ரோஹிணி ஃபோன் பண்ணி தாமா கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நீ வந்து கிருஷை உடனே கூட்டிகிட்டு போ, கிருஷி நீ உன் கூடவே இருக்கட்டும்னு சொல்ல. என்னாச்சு திடீர்னு எதுக்கு இப்போ கிருஷை என் கூட ஒப்படைக்கணும்னு சொல்கிறேன், அவனை ஹாஸ்டலில் நீ தானே கொண்டு போய் விட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல. நீ ஏன் என்னை பா பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், இப்போ என்னடானா கிருஷி வந்து கூட்டிகிட்டு போன்னு சொல்கிறேன், என்னதான் நினச்சிட்டு இருக்கோம் மனசுலன்னு சொல்லும்போது, முதல்ல நீ நேரில் கிளம்பி வா, அப்புறமா நான் உன்கிட்ட விஷயத்த சொல்கிறேன்னு சொல்ல, முதல்ல நீ விஷயத்த சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. ஏமா நீ வேற என் நிலமை புரிஞ்சுக்காம தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கேன்னு சொல்லி ரோஹிணி ஒரு பக்கம் திட்டவும் செய்கிறாங்க. முதல்ல நீ கிளம்பி வான்னு சொல்லி இங்கே திட்டிட்டு ஃபோனை வைக்க, இங்கே அங்கே கிருஷோட பாட்டி கிளம்பி வரவும் செய்கிறாங்க. இங்கே பார், கிருஷி இப்போ முத்து மீனா கிட்ட தான் இருக்கான், அவன் அங்கே இருக்கக்கூடாது, நீ கிருஷை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்ல, என்னால் முடியாது அப்படின்னு அங்கே கிருஷோட பாட்டி நின்றுட்டு இருக்க. எல்லாரும் சேர்ந்து என்னையே இவ்வளோ கொடுமைப்படுத்துறீங்க, கிருஷ் கிட்ட சொன்னாலும் அதை அவன் புரிஞ்சுக்க மாட்டான், அவங்க கூட தான் இருப்பேன்னு சொல்லி அடம் பிடிக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு கிருஷோட பாட்டி, அவனுக்கு உண்மையான பாசம் யார்கிட்டேருந்து கிடைக்குதோ அவன் அவங்க கூட தானே இருப்பேன்னு சொல்கிறான், அதில் என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்ல, ஏமா நீ கூட என் வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறியா என்னன்னு சொல்ல, நீ நல்லா இருக்கணும்னு நினச்சதுனால தான் உண்மையை சொல்லுன்னு சொல்கிறேன், ஆனால் நீ அதை புரிஞ்சுக்க மாட்டியே ரோஹிணின்னு அங்கே அவங்க அம்மா சொல்கிறாங்க. அப்போ மகேஸ்வரி சொல்கிறாங்க, அம்மா ரோஹிணி இப்போ ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில தவிச்சிட்டு இருக்கான், தயவு செஞ்சு நீங்கள் கிருஷை கூட்டிகிட்டு வந்துருங்க, அதான் அவளுக்கும் நல்லது. கிருஷ் என்ன இங்கே ரோஹிணி என்ன கிருஷ் கூட இருக்க மாட்டேன்னு நான் சொல்கிறான், இனிமேல் எப்போதும் போல் நீங்கள் இங்கேயே இருக்கலாம் கிருஷ் கூட, இனிமே அங்கே ரோஹிணி உங்களை அடிக்கடி வந்து பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோமான்னு சொல்லிட்டு இங்கே தான் அம்மாவுடைய மனசை மாற்றவும் செய்கிறாங்க. அதனால வேற வழி இல்லாத கிருஷோட பாட்டியும் நேராக கிளம்பி கிருஷ் முத்து மீனாவை பார்க்கறதுக்காக அந்த வீட்டுக்கு போகிறாங்க. முத்துவை மீனாவையும் போய் பார்க்க போகிறவங்க கிரிஷ் கிரிஷ் எங்கடா இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே நேராக வீட்டுக்கு போகிறாங்க. கிரிஷ் எங்க தம்பி, நான் அவனை கூட்டிகிட்டு போகலான்னு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிறீங்க, கிரிஷை கூட்டிகிட்டு போகிறதுக்காகவா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம்மா கிரிஷி இனிமேல் என் கூடவே இருக்கட்டும், அவன் எதுக்காக ஹாஸ்டல்லலாம் தங்கி படிக்கணும், நானே அவனை பார்த்துக்கிறேன்னு சொல்ல, என்னம்மா சொல்கிறீங்க, இப்போ நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க முத்துவும். இல்லைப்பா அது வந்து நான் கிரிஷை கூட்டிகிட்டு போகலான்னு தாப்பா வந்தேன்னு சொல்ல, என்னடா என்னை வந்தவங்களை நிற்க வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்குன்னு இங்கே எங்கள் விஜயா சொல்ல, எங்கள் கிருஷோட பாட்டி அச்சுரத்தோட பார்க்க வந்திருக்காங்கல்ல, உங்கள் பேரனை அவங்க கூட அனுப்பி வைங்க, நானும் என்னமோ இங்கேயே விட்டுட்டு ஜாலியாக போயிட்டு ஊரில் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நினச்சேன், ஆனால் பேரை மேலே ஏதோ பாசம் இருக்க போல அதான் கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. கிருஷி இங்கே தான் இருக்கான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா அது வந்து என் பொண்ணு தான் ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னான், கிருஷி அங்கே தான் இருக்கான், அவன் எதுக்கு அங்கே இருந்து அவங்களுக்கு தொந்தரவாக இருக்கணும், நீயே போய் கிருஷை கூட்டிகிட்டு வந்துருன்னு சொன்னான்னு சொல்லும்போது இதை கேட்ட முத்துவ மீனா ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்துக்கவும் செய்கிறாங்க. கிருஷி இங்கே தான் இருக்கான்னு உங்கள் பொண்ணு சொல்லியிருக்காங்க, அதை கேட்டு நீங்களும் இங்கே வந்திருக்கீங்க, ஆனால் கிருஷை பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக நீங்கள் உங்கள் பொண்ணை இங்கே வர சொல்லலாம்லம்மா அப்படின்னு இங்கே மீனாவும் கேட்க, அதுக்கு அங்கே முத்துவும் அதே கேள்வியை கேட்குறாங்க. கிருஷோட பாட்டி வந்துட்டு இல்லைப்பா அவள் இருக்க சூழ்நிலை அப்படி, அவளால் இங்கே வந்து கிருஷை பார்த்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, பெத்த பொண்ணுக்கு இதை விட வேறு என்ன வேலை இருந்துற போதுன்னு சொல்ல, சின்ன வயசில் நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதை தான் எங்கள் கிருஷோட அம்மாவும் பண்ணிட்டு இருக்காங்கன்னு எங்கள் மீனா டக்குன்னு வார்த்தையை விட விஜய் அப்படியே மோர திகச்சு போய் நின்று பார்த்துட்டே இருக்காங்க.
இல்லைம்மா, கிறிஷோட அம்மா வர வரைக்கும் கிறிஷை நாங்கள் யார்கிட்டையும் ஒப்படைக்க தயாரா இல்லைன்னு சொல்ல, என்ன நீ வந்திருக்காங்க இங்கே கிறிஷோட பாட்டி, அவங்கக்கிட்டே பிள்ளையை கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறேன், போலீஸு கேஸு ஸ்டேஷன் அவங்க போனால் நீ என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு அங்கே விஜயா கேட்குறாங்க. ரோஹிணி இதை ரோ அனுப்பி வச்சதே ரோஹிணி தானே, மனோஜ் அங்கே நின்றுட்டு இருக்க தான் செய்கிறாரு, நீங்கள் கிறிஷை கூட்டிகிட்டு போங்க, கிறிஷியா அவங்க அம்மா வீட்டில் தான் இருக்கான்ற மாதிரி இங்கே சொல்கிறாங்க. மனோஜும் மீனா பார்த்து முறைக்கிறாங்க. நீங்கள் யாருக்கு என்னைக்கு நல்லது பண்ணியிருக்கீங்க, அடுத்தவங்களை சிக்க வைக்கிறதானே உங்களுக்கு வேலை அப்படின்னு இங்கே மீனா வந்துட்டு திரும்பவும் மனோஜை டேமேஜ் பண்ணுறாங்க. மனோஜ் வந்துட்டு மீனா சொன்ன வார்த்தையை கேட்டு அப்படியே அமைதியாக நிற்கவும் செய்கிறாரு. அங்கே நின்றுக்கிட்டு இருக்க கிறிஷோட பாட்டியை பார்க்குறாங்க. கிறிஷோட பாட்டியை பார்த்துட்டு இல்லைம்மா, அவங்க அம்மா வந்தால் நாங்கள் கிறிஷை ஒப்படைக்க முடியும்னு சொல்லிடுறாங்க. அவனுக்கு தேவை அம்மாவுடைய பாசம். அந்த பாசம் இல்லாததுனால தான் இவர் எந்த மாதிரியான சூழ்நிலையில தவிச்சிட்டு இருக்கான்னு நான் கண் கூட பார்த்துட்டு இருக்கேன். அதே மாதிரி கிறிஷ் ஆயிடக்கூடாதுன்னு தான் அவரும் நினைக்கிறாரு. அதே மாதிரி தான் இப்போ நானும் நினைக்கிறேன். அவரே ஒருவேளை எங்கள் கிறிஷை உங்க கூட ஒப்படைக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் இதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்னு மீனா சொல்றாங்க. மீனா சொன்னதை கேட்ட என்னம்மா நீயா நீனும் இப்படி புரிஞ்சுக்காம பேசுறேன்னு சொல்லிட்டு கிறிஷோட பாட்டி சொல்ல, கிறிஷோட பாட்டியை பார்த்து சொல்றாங்க, அவங்க அம்மாவுக்கு இங்கே பையன் மேலே பாசம் இருக்குதானே, நீங்களும் இப்படியே விட்டுட்டு போனீங்கன்னா கடைசி வரைக்கும் அவங்க அவங்க பையனை பார்க்கறதுக்கு வரப்போகிறதும் இல்லை, அவங்க பையனை கொண்டு போய் கூட வச்சுக்க போகிறதும் இல்லை. நீங்களும் கொஞ்சம் அவங்க சொல்கிறத கேட்காம அமைதியாக இருந்து பாருங்கம்மா. அப்போவே அவங்க இங்கே உங்கள் வழிக்கு வரத்தானே செய்வாங்க. நீங்கள் ஆசைப்படுற விஷயம் நடக்கலைன்னு நீங்கள் கவலைப்பட்டால் மட்டும் பத்தாது, அதுக்கான முயற்சியை எடுத்தால் தானே அது நடக்கும் அப்படின்னு மீனா சொல்ல, மீனா சொல்கிறது சரிதான்ற மாதிரி நின்றுட்டுருக்காங்க. கண்டிப்பாக நான் கவலைப்பட்டால் மட்டும் நடந்துட போகிறதில்ல, அதுக்கான முயற்சியை நான் எடுத்து தானே ஆகணும், அதுக்கான முயற்சியே இதுதான் அப்படின்ற மாதிரி இங்கே நின்றுட்டுருக்கவும் செய்கிறாங்க. என்னம்மா என்ன யோசிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இங்கே முத்து கேட்க, இல்லைப்பா நானும் அவள் இந்த மாதிரி சொல்லிட்டாளேன்னு அவசரத்தில் தான் கிளம்பி ஓடி வந்தேன். இவ்வளோ தூரம் நீங்கள் கேட்டதுக்கு பிறகு நான் எதுக்காக கிறிஷை கூட்டிகிட்டு போகணும்? அவளே வந்து கிறிஷனுடைய பையன், அவன் இனிமேல் என் கூட தான் இருப்பான்னு அவள் வாயால் சொல்கிற வரைக்கும் கிறிஷி நீ உங்கள் கூடவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்ல, அதானே பார்த்தேன் பேரனை எப்படி தள்ளி விடலான்னு தானே யோசிக்கிறீங்கன்னு சொல்லும்போது கிறிஷோட பாட்டியை அமைதியாக நிற்க, அதுக்கு உடனே இங்கே மீனாவும் சொல்கிறாங்க, நீங்கள் எப்படி இப்படி மற்றவங்க பேச்சை கேட்டு உங்கள் பையனை ஒரு இடத்துல தள்ளி விடணும்னு நினச்சிங்களோ அது மாதிரி தான் இதுவும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு விஜயாவும் வாய் பேச முடியாமல் நின்றுட்டு இருக்காங்க. மீனா சொல்கிறாங்க, கிறிஷ் எங்கள் கூடயே பத்திரமா இருக்கட்டும், நீங்கள் கவலைப்படாதீங்க, கிறிஷை நாங்கள் நல்லாவே பார்த்துப்போன்னு சொல்ல, அதை நீ சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை மீனா, நீயும் முத்துவும் கிறிஷை எப்படி பார்த்துப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். கிறிஷ் உங்கள் கூட இருந்தால் தான் சந்தோஷமாக இருப்பான்னா அவன் நிச்சயமாக இங்கே இருக்கட்டும், அவங்க அம்மா எப்போ வராலும் அப்போயே வந்து கூட்டிகிட்டு போகட்டும்னு சொல்ல, ஏமா அவங்க அம்மா கிட்ட நாங்கள் ஒரு தடவை பேசக்கூடாதான்னு சொல்லி கேட்க, அதுக்கு அவளாக எப்போ வராலும் அப்போவே நீங்கள் பேசிக்கோங்கன்னு சொல்லிட்டு கிறிஷோட பாட்டி வெளியே வந்துடுறாங்க. இதை கேட்டுட்டு சரி மீனா, அப்போது நான் அவங்க அம்மாவை கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. வாங்கம்மா போகலான்னு சொல்ல, இல்லைப்பா முத்து நான் நடந்தே போய்க்கிறேன்னு சொல்ல, நீங்கள் இப்போயே இங்கேருந்து எப்படி நடந்து போவீங்க, வாங்க போகலான்னு சொல்லி மீ முத்து வந்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அவங்க போன கொஞ்ச நேரத்தில் தான் இங்கே வீட்டுக்கு வந்துட்டு ரோஹிணி வராங்க. வந்த ரோஹிணியும் வீட்டில் ந இது எல்லாரும் ஒரு மாதிரி சுகமாக இருக்கிறத பார்த்ததும் அம்மா வந்து எப்படி முத்து மீனாவை திட்டிருப்பாங்க போல, முத்துவும் போய் கிறிஷை கூட்டிகிட்டு போய் விடுறதுக்காக அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருப்பான் போல. ரொம்ப சந்தோஷம், அம்மா கிறிஷை கூட்டிகிட்டு போகட்டும், அதுக்கப்புறமா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
கொஞ்ச நேரத்தில் அவங்க அம்மாவை கொண்டு ட்ராப் பண்ணிட்டு முத்து வந்துட்டு இருக்க நேரத்தில் தான் பின்னாடி வந்துட்டு அவங்க அம்மா ஃபோனை மறந்துட்டு வச்சு போனது தெரியுது. ஃபோன் ரிங் ஆகுது. ஃபோன் ரிங் ஆனோடனே யார் இது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்து அதில் கல்யாணியின் பேர் வருது. ஓ, இதான் அவங்க பொண்ணா? எப்போதுமே பொண்ணு நம்பரை கொடுக்கவே மாட்டாங்க, இன்னைக்கு பொண்ணு நான் ஃபோனே மறந்துட்டு போயிட்டாங்களே அப்படின்னு நினச்சிட்டு வண்டியை ஓரமாக நிறுத்திட்டு முத்து வந்துட்டு ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. என்னம்மா நான் சொன்ன மாதிரி போய் கிருஷை கூட்டிகிட்டு வந்துட்டியா? கிருஷை கூட்டிகிட்டு இதுக்கப்புறம் நீங்கள் இருக்க வேணாம், நீ கொஞ்ச நாளைக்கு போய் சித்தி வீட்டில் இரு, அதுக்கப்புறமா நான் கிருஷை வேறு ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிவிட்டு உன்னையும் கிருஷையும் நான் இங்கேயே வேறு எங்கேயாவது தனியாக வச்சுக்கிறேன், அதுக்கப்புறமா உங்களை நான் அடிக்கடி வந்து பார்த்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கே என்னம்மா நான் பேசிக்கிட்டே இருக்கேன் பேசாமல் நிற்கிறேன்னு சொல்லி கேட்க முத்துவுக்கு வந்துட்டு இந்த குரலை எங்கே கேட்ட மாதிரி இருக்கேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிவிட்டு நம்பரை எடுத்து தன்னுடைய ஃபோனில் டயல் பண்ணுறாங்க. என்ன இது, இந்த ஃபோனில் எதுவுமே நான் நம்பர் சேவ் பண்ணலையே, சரி மீனாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்போன்னு மீனாவுக்கு கால் பண்ணி நான் நம்பர் அனுப்புகிறேன்ல மீனா, அந்த நம்பர் யாருடைய நம்பராக இருக்குன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்டு பார்க்குறாங்க. முத்து உடனே அந்த ஃபோன் நம்பரை எடுத்து தன்னுடைய ஃபோனில் டயல் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த ஃபோனை கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிற அவங்க அம்மா கிட்டேயும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வரவும் செய்கிறாங்க. இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே நினச்சிட்டு இருக்க முத்துவுக்கு ஒரே சந்தேகமாக தான் இருக்குது. வீட்டுக்கு வந்த முத்து இந்த மீனா கிட்ட சொல்கிறாங்க, நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருக்க மாதிரி அவங்க இந்த ஊரில் தான் இருக்காங்க மீனா, வெளிநாட்டுல எல்லாம் இல்லை. அவங்க பொண்ணு ஃபோனில் பேசினதை நான் கேட்டேன், அந்த குரலை கேட்டதும் எங்கேயோ கேட்ட குரலாட்டமே இருந்துச்சு, எனக்கு என்னமோ அந்த பார்லர் அம்மா குரல் மாதிரியே இருந்துச்சு மீனா அப்படின்னு சொல்ல, என்னங்க நீங்கள் அவங்க போய் எதுக்காக இங்கே கிறிஷோட பாட்டிக்கு ஃபோன் பண்ண போகிறாங்க, கிறிஷையும் கிறிஷ் பாட்டியும் அவங்க எதுக்கு தனியாக வைக்க போகிறாங்கன்னு சொல்லி மீனா பேசிக்கிட்டு இருக்கும் போதே சந்தேகத்தோட முத்துவை பார்க்க, என்னங்க ஒருவேளை இங்கே கிறிஷ் பாட்டியோடைய பொண்ணு இந்த ரோஹிணியாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்ல, மீனா ஒரு நிமிஷம் இரு, அந்த நம்பரை கூட நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன், இரு நான் உங்ககிட்ட காட்டுறேன்னு சொல்லி அந்த ஃபோன் நம்பரை எடுத்துகிட்டு வந்து மீனா கிட்ட காட்டுறாங்க. மீனா அதை பார்த்ததும் தன்னுடைய ஃபோனில் டயல் பண்ணும்போது தான் அது ரோஹிணியுடைய ஃபோன் நம்பர்னு வருது. ஆமாங்க நீங்கள் சொன்ன மாதிரி அது ரோஹிணியே தான் அப்படின்னு சொல்லவும் செய்கிறாங்க. என்ன மீனா சொல்கிற, ரோஹிணி அப்படின்னு ஆடி போய் கேட்க, ஆமாங்க ரோஹிணி தான், நாம் நினச்ச மாதிரி கிறிஷோட அம்மா வேற யாரும் இல்லை, இது ரோஹிணி தான் அப்படின்னு சொல்லும்போது முத்துவுக்கு மீனாவுக்கு பெரிய அதிர்ச்சி. அந்த ஃபோனை பார்த்த கையோட அதிர்ச்சியில் வாயை பிளந்து நின்றுட்டு இருக்காங்க. ரோஹிணி தான் சிக்கினது தெரியாமல் வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக மனோஜ் கூட உள்ள ரூமில் ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருக்கவும் செய்கிறாங்க. இந்த நேரத்தில் முத்துவும் மீனாவும் இதை பார்த்து அதிர்ந்து போக, இதை எப்படி மீனா நம்ம கையும் களமாக சிக்க வைக்கிறது, நம்ம சொன்னால் இந்த வீட்டில் ஏதாவது சொல்லி தப்பிக்க தானே பார்க்கும், கையும் களமாக சிக்க வைக்க என்ன வழி அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. கையும் களமாக இந்த ரோஹிணியை சிக்க வைக்கிறதுக்கான என்ன வழியோ அதை நம்ம செஞ்சுதான் ஆகணும். இங்கே கிருஷை பார்க்க வரத்துக்கான ஏற்பாட்டை நம்ம பண்ணணும். ரோஹிணியை கையும் களமாக கிருஷோட பிடிக்கணும். இதுதான் நாம் பண்ண ஏற்பாடாகவும் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் இந்த மனோஜ் முன்னாடி இதை நம்ம நிரூபிக்கவும் செய்யணும்னு சொல்லி மீனாட்ட வந்துட்டு முத்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான சீக்வன்ஸோட இந்த சீரியல் போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஆதரவையும் தருவீங்க.